வணக்கம். சமீபத்தில் தினமணி பத்திரிகையில் வணக்கத்துக்குரிய தியாகராஜன் அவர்கள் ஆண்டுதோறும் கபிலர் விழாவை திருக்கோவலூரில் கொண்டாடுவார். நானே போய் கூட பேசியிருக்கிறேன். அவர் எழுதின அந்த தகுதி அறிதல்ங்கிற ஒரு கட்டுரை ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. தகுதி அறிதல்னா என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் இந்த வகுப்பில் இந்த பையன் சிறப்பாக படிக்கிறவன், இந்த பையன் நல்லா பாடுறவன், இவன் நல்லா விளையாடுவான், இவனுக்கு இந்த தகுதி இருக்குது, இவன் மேடையில் அருமையாக பேசுவான், இவன் எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பான் அப்படின்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய தனித்தன்மை தகுதி. இதை அறிந்துதான் ஆசிரியர்கள் அவர்களுடைய திறனை வளர்க்க வேண்டும். தகுதியை விட்டுட்டு கொரோனா காலத்தில் எல்லாரும் பாஸ்ன்னு போட்டாங்கல்ல, அப்படியான ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம அந்த நேரத்தில் சரிதான் அப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனால் அப்புறம் தகுதி உடையவர்கள் எப்படி தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்? நினச்சி பாருங்க. இதுக்கு சங்க காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புலவர்கள் யார்? அவங்க வறுமையில் தாங்க இருந்தாங்க. சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும் திருவிளையாடலில் வரும்.
சேர்ந்தே இருப்பது
வறுமையும் புலமையும்.
ஆனால் அதுக்காக அவங்க வேற வேலை செய்யலைன்னா சொல்லக்கூடாது. அவர்கள்ட்ட சிந்திக்கிற ஆற்றல் இருந்தது, அந்த வறுமை இருந்தது. அவர்கள் தகுதியாளர்களை பார்த்து சென்றார்கள். எல்லாரும் கொடுக்க மாட்டான். அதே மாதிரி எல்லாரும் மிகச்சிறந்த புலவர்களும் இல்லை. இப்போ உதாரணமாக திருமுடிக்காரியை காண செல்கிறார் கபிலர். அப்படி காண சென்ற போது அந்த மன்னன் இவருடைய பாடலை கேட்குறான். உடனே எல்லா புலவருக்கும் வரிசையாக நிப்பாட்டி பரிசு கொடுக்குற மாதிரி இவருக்கும் கொடுத்து விட்றான். அப்போதான் அவர் சிரிக்கிறார். என்ன, உனக்கு தகுதி அறிய தெரியாதா? எல்லாருக்கும் நீ பொருள் கொடு, அது தப்பு இல்லை. ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை தெரிந்து அவர்களுக்கேற்ப நீ பொருளை கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் உன்கிட்ட பெற வருவாங்க, நீயும் எல்லாரையும் வரவேற்ப, நீ கொடுப்ப, இல்லைன்னு இல்லை. ஆனால் மன்னா, தகுதி அறிஞ்சு கொடுப்பண்ணா, அதுதான் உனக்கு நல்லதுங்கிறாங்க. சரி, அப்படியே வாங்க. ஔவையார் அதியமான சந்திக்க வர்றாங்க. வந்தால் அதியமான ஏதோ ஒரு போர் விஷயத்துக்காக கடையல் வள்ளல்களில் பெருவீரனை வந்தான். எல்லாருமே வீரர்கள் தான், கொடையாளிகள் தான். அப்போ அந்த காவல்காரன் கொஞ்சம் காக்க வச்சுட்டான். கொஞ்ச நேரம் இருங்க, அவர் முக்கியமான இதில் இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்கிறான். யார் வந்தாலும் பரிசு கொடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா, இந்தாங்க இந்த பொருள் வேணால் கொண்டு போகிறீங்களான்னு கேட்டோடனே அந்த அம்மாவுக்கு வந்தது பாருங்க கோபம் ஔவைக்கு. அங்கேயாவது கபிலர் கொஞ்சம் சாதாரணமாக பேசினார். இந்த அம்மா சொல்லிச்சு, பாரு, நாங்களும் விவசாயிகள் மாதிரி தான், மன்னனுடைய காதில் நல்ல செய்திகள் என்னும் விதையை விதைக்க வர்றோம். மன்னனுக்கும் தெரியாதா அவனுடைய குதிரைகள் எப்படிப்பட்டவன்? காற்றை காற்றில் வேகமாக போகக்கூடிய குதிரைகளை உடையவன் அதியமான் நெடுமானஞ்சி. அவன் தன்னை அறிய மாட்டானா? அல்லது வந்திருப்பது ஔவையாறு தான் என்று சொன்னவர்களும் என்னை அறிய மாட்டானா?
அப்படி அறிந்தும் அவன் வரவில்லை என்று சொன்னால் அவன் தருகிற பொருளை பற்றி நான் என்ன செய்ய போகிறேன்? இதோ என்னுடைய யாழையும் என்னுடைய அந்த பொருளையும் எடுத்துக்கொண்டு நான் புறப்படுகிறேன். எப்படி புறப்படுகிறேன் தெரியுமா? மரங்களிலிருந்து காட்டுக்கு விறகு வெட்டச் செல்கின்ற அந்த சிறுவன் போல நான் செல்லுகிறேன். எந்த பக்கம் போனால் என்ன, உணவு கிடைக்காமலா போய்விடும். எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. இந்த வார்த்தை பாருங்க, எவ்வளோ ஒரு கம்பீரம்னு. இந்த பாட்டை பாருங்க. வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவிமுதல் வயங்கு மொழி வித்தித்தாம் உள்ளியது முடிக்கும் ஒருனுடை உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசிலர்க்கு அடையா வாயிலோயே. கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அறியலன்கொள் என் அறியலன்கொள் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகம் அன்றே. அதனால் காவியம் கலனே சுருக்கினம் கலப்பை மரங்கொல் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்து அற்றே எத்திசை செல்லினும் அத்துசை சோரை. அந்த காலத்து புலவர்கள் எவ்வளவு மகிழ்வோடையும் வீரத்தோடையும் அவர்கள் இருக்கிறார்கள். அதுக்குள்ள இந்த செய்தி கேள்விப்பட்டு ஓடி வந்த அதியமான் நெடுமானஞ்சி ஔவையாரை வணங்கி, நான் தவறுக்கு வருந்துகிறேன், உள்ளே வாருங்கள் என்று சொல்லான். அந்த ஔவைக்குத்தான் அதியமான் நெல்லிக்கனி கொடுத்தான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் சற்றே தவறுகிற போதோ தளர்கிற போதோ புலவர்கள் அஞ்சாமல் சுட்டி காட்டினார்கள். தகுதி உடையவருக்கு குடு என்றார் கபிலர். அவர்களை நிலையறிந்து கொள் என்று சொன்னார் ஔவையார். தகுதியை வளர்த்து கொள்வோம், அதன் மூலம் பரிசையும் புகழையும் பெறுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.